பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே மக்கள் இனி ஒருபோதும் போறதில்ல ஒரு திரைப்படத்தில் வரும் சரிபட்டு வரமாட்ட வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸ் அந்த மாதிரி பஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு இப்போ அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்ல அப்புறம் இன்னொன்னு பேசி இருக்கிறார் நான் பஸ்ஸில் வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வரும்னாரு ஆமாப்பா நான் என் விவசாயி தான் வர முடியும் உங்க அப்பா மாதிரி என்ன கோடி நீ கோடி சொன்ன இருக்க உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தார் உடைய ட்ரெஸ்ல மட்டும் எட்டாயிரம் கோடி இருக்குது எட்டாயிரம் கோடி இருக்குது கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ல எட்டாயிரம் கோடி வச்சுட்டு இருக்கிற நீ பெஞ்சு பஸ்ல வரலாம் வரலாம் தனி விமானத்துல கூட போயிட்டு இருக்கிறேன் நான் அப்படித்தான் வர முடியும் என்னுடைய நிலைமை அப்படித்தான் நாட்டு நடப்பு பேசுனா நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிட்டு இருக்க பரவாயில்ல இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வரதான் தெரிவித்ததுக்கு நன்றி